அலாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்தூர் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் ஏகத்துவம் அல்லாவை மாத்திரம் வணங்குதல் அஞ்சு நேரம் தொழுகை உரிய நேரத்தில் தொழுகிறது வாஜிபான தொழுகையை தொழுகிறது கடமையான தொழுகையை தொழுகிறது பெற்றோர்களுக்கு அதாவது உபகாரம் செய்கின்ற அடிப்படையில் நடந்து கொள்வது அதோடு சேர்த்து இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறது இதுக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த ஒரு அமல் என்று சொன்னால் அது அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் சோதிப்பதற்காக எங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய ஏழைகள் அனாதைகள் விதவைகள் மார்க்க பணி அவனது மார்க்க பணிகள் இது போன்ற அந்த விஷயங்களில் மனிதன் தன் பொருளாதார நிலையில் எப்படி நடந்து கொள்கின்றான் என்ற அமல்தான் எந்த அளவுக்கு எந்தளவுக்கு தாலா அதை சொல்கிறான்னு சொன்னால் எங்கள்கிட்ட இல்லை கையில் ஒருத்தர் கேட்டு வராரு ஒரு தேவை இருக்குது எங்களோட கையில் இல்லை அப்படி கையில் இல்லாத நேரத்தில் கூட ஒரு மும்மின்ற சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு தாலா சொல்கிறான்னா கெடைச்சா கொடுத்துடணும் எனக்கு வந்து அல்லாஹத்தாலா தந்தா இதை முழுசாக நான் செஞ்சிடணும் என்ற அந்த எண்ணப்பாடு தான் நான் என்ன செய்யணும் எரிக்கணும் என்றதை இந்த வசனத்தை பாருங்கள் பதினேழாவது அத்தியாயம் இருபத்தெட்டாவது வசனத்தில் அல்லா சொல்றேன் உம்மிடம் வசதி இல்லாது உமது இறைவனின் அருளை தேடி எதிர்பார்த்திருக்கும் நிலையில் ஏதும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால் ஏதும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால் கடினமில்லாத சொல்லையே அவர்களுக்கு கூறுகிறார்கள் கவுளம் மைசூரா இலகுவான வார்த்தைகளை கூறுகிறார்கள் அதாவது ஒருத்தர் கேட்டுவாராரு என்கிட்ட வசதி இல்லை அவருக்கு கொடுக்கறதுக்கு என்ன இடத்துல இல்லை அப்போது வந்து நான் அல்லாஹூ தாலா எனக்கு ஒரு அருளை தந்தால் இவருக்கு கொடுக்கலாம் எனக்கு கிடச்சிதுன்னு சொன்னால் அது நான் கொடுப்பேன் எனக்கு கேட்குறேன் அந்த இவருக்கு கொடுக்குற அளவுக்கான என்னகிட்ட எதுவும் இல்லை அப்படி கிடைச்சான உடனே இவருக்கு கொடுப்பேன் என்று அல்லாஹோடைய அருளை இருக்கிற நிலையில் ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாரு அந்த டைமில் நீங்கள் அருளை தான் எதிர்பார்க்குறீங்க அவருக்கு கொடுக்குறதுக்கு உங்கள்ட்ட இல்லை அந்த மாதிரி நேரத்தில் இப்போ நீங்கள் அவரை வந்து இல்லைன்னு தான் சொல்லி அனுப்ப வேண்டியிருக்குது அப்படி சொல்கிற நேரத்தில் அவனோட மனசு வலிக்காத அமைப்பில் சொல்லி நீங்கள் அனுப்புங்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லி கடினம் இல்லாத வார்த்தைகளை சொல்லி அனுப்புங்கள் அம்மசா இல ஃபலாத்தன்ஹார் யாசித்து வருகின்றவரை கேட்டு வருகின்றவரை அரட்ட வேண்டாம் இந்த வார்த்தை அதாவது இல்லாத நேரத்தில் நாம் கேட்கப்படுகிற நேரத்தில் கூட நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றத்தை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்போ ஒரு முனது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தர்மம் என்ற சிந்தனை அவனை நாளாலேயோ மாதங்களாலேயோ அல்லது அவனுடைய வசதிகளாலேயோ வறுமைகளாலேயோ சூழ்நிலைகளாலேயோ துன்பங்களாலோ இன்பங்களாலோ மகிழ்ச்சிகளாலோ கவலைகளாலோ கட்டுப்படுத்தப்படுகின்ற ஒரு அம்சம் அல்ல எப்பயுமே அவன்கிட்ட தர்ம சிந்தனை இருந்து கொண்டே இருக்கணும் ரமதானால் கட்டுப்படுத்தப்படுறது ரமதானில் வேகமாக இருக்கலாம் ஆனால் ரமதானில் மட்டும்தான் தர்மம் என்று நிற்கிறது அல்லது சில நேரங்களில் மட்டும்தான் தர்மம் நிற்கிறது சில சூழ்நிலைகளில் மட்டும்தான் தர்மம் நிற்கிறதெல்லாம் ஒன்று லைஃப் எப்பொழுதுமே அவனுக்கு ஒரு தர்ம சிந்தனை இருந்து கொண்டே இருக்கணும் அந்த சிந்தனையோடு தான் வாழ்ந்து கொண்டே இருக்கணும் இல்லாத நேரத்தில் கூட கிடைச்சா கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு என்ன பாடோடு அவன் இருக்கணும் என்றதை இது சொல்லுது எனவே அல்லாஹாலா என்கிற ஒவ்வொருவரையும் உள்ளவரும் தான் இல்லாதவரும் தான் கொடுப்பவரும் தான் வாங்குபவரும் தான் அவர்கள் எல்லா நிலையிலும் இன்னொருவருக்கு கொடுக்கின்றவராகவும் இன்னொருவருக்கு உதவி செய்கின்றவர்களாகவும் அவர்கள் கட்டாய எரிக்கணும் அப்படி என்பதை இந்த செய்தியான செய்தி சொல்லுது இறுதியாக ஒரு செய்தி கொட்டுக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லாத ஒரு மனிதர் மக்களுக்கு தீங்கிழைக்காமல் தன்னை தவிர்த்து கொள்வதும் தர்மம் அப்படின்னு ஹதீஸில் வார்த்தை பார்க்குறோம் அப்போ அதையும் தர்மம் என்ற இடத்துல தான் என்ன அதாவது இஸ்லாம் சொல்லி எங்களுக்கு காட்டுறதை பார்க்குறோம் அதை வந்து வலியுறுத்தி இஸ்லாம் சொல்லுது எனவே இந்த விஷயத்தில் ஒவ்வொரு மும்மினும் என்ன செய்யணும் கவனம் செலுத்த வேண்டும் அன்றாடம் ஏதாவது சில தர்ம உணர்வுகளை நம்ம செய்து கொண்டே இருக்கணும் தர்மங்களை பகிர்ந்து கொண்டே இருக்கணும் சில நேரங்களில் நம்ம வளமையாக சில விஷயங்களை ஏற்படுத்தி விடுவதும் சிறப்பு ஏன்னால் நம்மட கவலைகள் நமது சந்தோஷங்கள் நமது சூழ்நிலைகளால் நம்ம அதை செய்யாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக நிர்பந்த தர்மங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்ன செய்கிறோம் நம்ம ஏற்படுத்திக் கொள்ளணும் தாலா நேரம் தப்புவதற்கு முன்னால் காலம் கடப்பதற்கு முன்னால உணர்வு பெற்று அதை உணர்ந்து உணர்வு பெற்று அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இமானி உணர்வு அல்லாஹு தலை அனைவருக்கும் தந்தர்ப்பு பாலிக்க வேண்டும் அல்லாஹூ ஐயாகும்